இருநூற்றி முப்பத்தி நாலாவது மந்திரம். அந்தணரை பற்றி நாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்தன்மை பூண்ட அருமறை அந்தத்து சிந்தை செய் அந்தணர் சேரும் செழும் புவி செழும் புவி நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும் அந்தியும் சந்தியும் ஆகுதி பண்ணுமே என்று அந்தணரை பற்றி ஒரு ஒரு வரையறை சொற் சொல்கிறாரு. அந்தன்மை பூண்ட, இந்த அம் அப்படிங்கிற ஒரு சொல் எதுக்கு ஒன்றா நம்ம சேர்த்துலாம். காளி அப்படின்னு சொன்னால் பயமாக இருக்குது. ஏன் காளி மாதிரி கத்துற, காளி மாதிரி நாக்கு பெருசாக தொங்க விட்டுக்கிட்டு கண்ணங்கரையல்னு இருக்கிறாங்க, சடாமுடி, கழுத்தில் தலை மாலை, பிரம்மாவுடைய தலையெல்லாம் மாலை போட்டுக்கிட்டு முரட்டுத்தனமாக இருக்கிறாங்க, கண்ணங்கரையல்னு நிற்கிறாங்க. கையில் இன்னொரு பிரம்மாவுடைய தலை வேறு கையில் வெட்டி தொங்குது ரத்தத்தோட. காளி, பத்திரகாளின்னா வேறு அர்த்தம். பத்திரம் பண்ணுற பேர் பத்திரகாளி. பத்திரகாளி இப்படி இருக்க மாட்டாங்க, அழகாக இருப்பாங்க. அதனால் அவ பேர் அங்காளின்னு பேர். எப்பயுமே காளி இப்படி தானே பார்த்து பழகியிருக்கிறாங்க. ஆனால் அழகாகவும் பார்க்கலாம் காளியை. அப்புறம் அங்காள பரமேஸ்வரி அப்படின்னு அங்காளி, அழகிய காளி. அம்காரத்தை நம்ம சேர்த்தோம்னா இன் ஆல் மீன்ஸ்னு அர்த்தம், எல்லா வகையிலும், ஆசமந்தாத் முழுமையான அப்படின்னு அர்த்தம். இப்போது அந்தன்மைனா தன்மைனானே குளிர்ச்சி, கூல்னஸ். நம்ம சொல்கிறோம் கோச்சிக்கிட்டோம்னா கூல் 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 அப்படின்னு இப்போ எல்லாம் இங்கிலீஷில் சொல்கிறாங்க. கூல் டவுன் கூல் டவுன் அப்படிங்கிறது. கோச்சிக்காதீங்க கோச்சிக்காதீங்க. எப்படி இருக்குன்னா I am cool. Coffee எதாவது சாப்பிட்றீங்களா? I am cool, I am good அப்படின்னு சொல்கிறேன். கூல்னாக்கா பதட்டம் இல்லை, கோபம் இல்லை, பயம் இல்லை, நான் நல்லா இருக்கிறேன்னு அர்த்தம். அது கூல்னஸ்ங்கிறோம். பாரு எவ்வளோ சொல்கிறோம், கூலாக இருக்கிறான். இப்போ கூல்னா தன்மை, தன்மைனா குளிர்ச்சி. எல்லா விதத்திலும் குளிர்ச்சி. உடம்பு குளிர்ச்சியாக இருந்து பிரயோஜனம் இல்லை, உள்ளம் குளிரணும். இப்போ நான் குளிர்ந்துடுச்சா மனசு அப்படின்னு கேட்குறாங்கல்ல, இப்படி கத்திட்டு இருந்தீங்களே கிடச்சிடுச்சா உங்களுக்கு, இப்போ குளிர்ந்துடுச்சா அப்படிங்கிறேன். ஏன்னா நாலு வார்த்தை அவங்க திட்டின பிறகு குளிர்ந்துடும். இவருக்கு இப்படியெல்லாம் கிடையாதான். எவனுக்கு எப்பொழுதுமே எல்லா விதத்திலும், பண விஷயத்திலும் கூல்னஸ், புகழ் விஷயத்திலும் கூல்னஸ், உணர்வுகள் அன்பு விஷயத்திலும் கூல்னஸ், உடல் ஆரோக்கியத்தில் கூல்னஸ், அறிவு புலமை அதுலேயும் கூல்னஸ், எல்லாத்துலேயும் நிறைவுனாக்கா அவனை அந்தணர்னு பேர். அந்தன்மை.
அப்போ யாரால் அப்படி இருக்க முடியும்? பிரம்மத்தை அறிந்து பிரம்மமாக வாழணும்னு தான் இருக்க முடியும். ஏன்னா பிரம்மம் தான் கூல். அந்தன்மை பூண்ட எப்படி அவங்க பூண்டாங்க? இந்த அன்பை பூண்டம்னா அதை பெற்ற, எப்படி பெற்றாங்க? அருமுறை அந்தத்து. அருமறைன்னா இந்த நா வெரி ரேர், அருனாக்கா அருமருந்து, அரியது, வெரி ரேர், இந்த மருந்து ரொம்ப கிடைக்காதுங்க, கொஞ்சம் தான் கிடைச்சிருது அப்படின்னு கொடுக்குறோம். ரொம்ப ரேர், இருபது லட்சம் ரூபாயா ஒரு இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரண கடத்தல நிறைய தலைவலி மாத்திரை கிடையாது. ஆனால் இந்த மருந்து சில கேன்சருக்கு ஒரு ரேர், அவங்களும் பிரத்யேகமாக செய்கிறாங்க. அதை வந்து அருங்கிறோம், அருமருந்து. இவங்க அருமறைங்கிறார். மறைனா வேதம். ஏன் மறைங்கிறாங்க? அதில் அர்த்தம் எல்லாம் மறைஞ்சிருது. எத்தனை பேர் அதை மனப்பாடம் பண்ணி ஓதிக்கிட்டே இருந்தாலும் அர்த்தம் தெரியாது. குரு வந்து சொன்னால் தான் இதுக்கு அந்த அர்த்தமா அப்படின்னு. இப்போ அருமறைக்கே நம்ம அர்த்தம் சொல்ல வேண்டியதாக. அது பரம ரகசியமா? ஆனால் எல்லாருக்கும் தெரிஞ்ச ரகசியம், எல்லாருக்கும் ரகசியம் தெரியுது, ஆனால் அர்த்தம் தெரியல. அப்போ என்னாகும்? ரகசியத்தை நீங்கள் அர்த்தம் தெரியாத மாதிரி சொல்லிட்டோம்னா அது ரகசியமே இல்லை. எல்லாருக்கும் தெரியும், ஆனால் அது ரகசியம். அப்படியே தான் இருக்கா? அது வேதம். எல்லாருக்கும் வேதத்தில் ஏதாவது கொஞ்சமாக தெரியும், ஆனால் உள்ள அர்த்தம் என்ன சொல்லுன்னு தெரியாது. அதனால் அது அருமறை. அந்த அருமறை அந்தம்னா வேதாந்தம். அந்த வேதத்தினுடைய அந்தம் முடிவை சிந்தை செய்ய அந்தணர், அவங்க தான் அந்தன்மை பூண்டவர். இது என்னமோ சிந்தை செய்யணும்னா மனப்பாடம் இல்லை, அவங்க புரிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. உபநிஷத் சொல்லிக்கூட அர்த்தத்தை உள்வாங்கிக்கிட்டே இருக்கிறாங்க, மனனம் செய்கிறாங்க, நிதித்தியாசனம் பண்ணுறாங்க, சிரவணம் பண்ணுறாங்க. இந்த சிரவணம் நிதி நிதித்தியாசனத்தை சிந்தை செய் அந்தணர் இருந்தால் இந்த நாடு நீங்கள்லாம் இருந்தீங்கன்னா இந்த உபனிஷத்தையும் வேதாந்தத்தையும் திருமந்திரத்தையும் நீங்கள் சிந்தை செய்வதனால நீங்கள்லாம் இருந்தால் என்ன ஆகுனா செழும் புவி. புவின்னா புவனம், இந்த பூமி அது செழிக்குமா? நாம் சொல்லலை, அவர் சொல்கிறார். உண்மையிலே அந்தணர்கள், இந்த கூல் பீப்புள், இந்த உண்மை அறிந்தவர்கள் வாழ்ந்தால் அந்த இடம் செழிக்குமா, அந்த ஊர் செழிக்கும். கண்ணன் இருந்துட்டான். கண்ணன் பிறந்த உடனே கோகுலத்தில் என்னென்ன நாலு படி கறக்குதடி ராமாயி, தினமும் நாலு படி கறக்குதான். அதுக்கு முன்னாடி வத்தனை பசுவாக இருந்து கண்ணன் குழல் ஊதுறான் வந்துட்டான், கோகுலத்தில் சொல்ல வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் என்னென்ன சொல்கிறாங்க. கண்ணன் பிறந்த உடனே நிறைய சகுனங்கள்லாம் தெரிஞ்சுது.
மங்கள இசையெல்லாம் கேட்டுதா அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நீங்கள் நாயன்மார் பாடின பாடல்களை கேளுங்க. அப்படி இந்த வேதாந்தத்தை ஒருத்தன் அறிய அறிய அவன் வாழ்க்கையில் பின்பற்ற பின்ற அவன் குடும்பம் மாறுது, அவன் சுற்றி இருக்க ஊர் மாறுது, அந்த நாடு வளம் பெறுது அப்படின்னு செழும் புவி வளமான பூமியாகிறது. நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும். நரபதினா ராஜா, நரன்னா மனிதர்கள், பதினா ராஜா, தலைவன், மனித தலைவன், நம்முடைய மினிஸ்டர்ஸ். இப்போ நமக்கு மினிஸ்டர், முன்னர் ராஜாங்க. அவனும் அவனும் குறைஞ்சு போவதில்லையா, குன்றுதல் இல்லை, அதை வந்து நந்துதல் இல்லை நரபதி. ராஜாவுக்கும் எந்த குறையும் வராமல், பகைவர்கள் இல்லாமல், நல்ல மந்திரிகள் கிடைத்து மக்கள் ஒழுக்கமாக வாழ்ந்து எல்லாமே அந்தணர்களை வருதான். அந்தணர்களை அழிச்சிட்டோம்னா என்ன ஆகும்? நாடே அழியுது. அது எப்படின்னு நம்ம ஆராய்ச்சி தான் பண்ணி பார்க்கணும். நம்ம சொல்கிறத நம்ம மொத்த மொத்துக்கும். என்னைக்கு என்னைக்கு இந்த நாட்டில் அந்தணருக்கு தீங்கு வருதோ, அறிவு சார்ந்தவர்களுக்கு அழிவு வருதோ, அந்த நாடு அழிவு நோக்கி போகுது. அதனால் ஒரு நாட்டை அழிக்கிறதுக்கு என்ன பண்ணாங்க தெரியுமா? அந்த காலத்தில் இஸ்லாமிய படைப்பெடுப்பு, அலெக்சாண்ட்ரியான்னு ஒரு பெரிய லைப்ரரி இருந்தது. இஸ்லாம் படையெடுப்பு வந்த உடனே அலெக்சாண்ட்ரியாங்கிற இடத்துல அலெக்சாண்டர் காலத்துலேருந்து ஒரு பெரிய லைப்ரரி, இந்த வேதமெல்லாம் அங்கே வச்சுருந்தாங்க. சாக்ரடீஸ் போன்றவங்கெல்லாம் எழுதின நூல்கள்லாம் இருந்தது. எத்தனையோ சாஸ்திரங்களை பார்ச்மெண்ட்டில் வச்சுருந்தாங்க. அந்த கன்றுக்குட்டி தோலில் எழுதி வைப்பாங்க, அது சுருட்டி சுருட்டி வைப்பாங்க, சிலது புஸ்தகமாக வைப்பாங்க. இந்த மாதிரி library, parchment library, bound books எல்லாம் வச்சுருந்தா. படையெடுத்து வந்தோடனே என்ன செய்தான், ஒரு நாட்டை பிடிக்கணும் அழிக்கணும்னா அறிவாளியை கொல்லுங்கிறான். அறிவாளி இல்லாத நாடு தானாகவே கெட்டு போகும். சான்றோர்கள் இல்லாத நாடு சான்று காட்டுவது ஆள் இல்லாமல் போயிடும், காட்டு மிராண்டிகள் ஆகிடுவாங்க. ஆனால் அந்த அலெக்சாண்டர் லைப்ரரியை எரிச்சிட்டாங்க. நம்முடைய நலந்தா பல்கலைக்கழகம்லாம் நாசம் பண்ணிட்டாங்க. ஆனால் நல்ல வேளை இந்த வேதமெல்லாம் இங்கே இருந்தது. புக்காக இருந்து தொலைஞ்சதுன்னா அது போயிருக்கும், அந்தணர் எரிச்சிருப்பாங்க. ஆனால் அந்தணர்கள் எப்படியோ தப்பி வாழ்ந்து மூளை முடுக்கெல்லாம் ஒளிஞ்சு போயிட்டு இந்த வேதத்தை ரகசியமாக காப்பாற்றி வரியை கட்டி எழுநூறு வருஷம் காப்பாற்றினாங்க இஸ்லாம் ஆட்சியில். அப்புறம் இங்கிலீஷ் ஆட்சி நானூறு ஆண்டு. இந்த பாரத நாட்டுக்கு வந்த கேடை பாருங்கள். காரணம் அந்த ஏழாயிரம் இந்த ஆயிரம் எழுநூறு ப்ளஸ் ஆயிரத்தி இரநூறு வருஷமாக அந்தணர்களை கவனிக்கப்படாதது தான் காரணம். அப்போ நடந்தது தப்பு, அதனுடைய விளைவு இப்படி நாடு கெட்டு போச்சு. இன்றைக்கி மறுபடியும் உயிர்ப்பிக்குமா அப்படின்னு பார்க்குறோம். மறுபடியும் அந்தணர்களை அழிக்க பார்க்குறாங்க, இந்த வேதாந்தத்தை நசுக்க பார்க்குறாங்க.
எனவே இந்த வேதாந்தம் பயில்பவர்கள் அதிகரிக்க அதிகரிக்க நந்துதல் இல்லை நரபதி, அவனுக்கு குற்றம் குறைவே கிடையாது, நாடு செழிப்புறும், நன்றாகும். எப்போ இந்த அந்தணர்கள் அந்தியும் சந்தியும் ஆகுதி பண்ணுமே. இந்த வேதாந்தம் இருந்ததுன்னா பிராமணர்களும் நிறைய பேர் வந்து பழைய பரம்பரையாக செய்து வந்த அந்தியும் சந்தியும், அந்தி பொழுதுனா காலை, சந்தி பொழுதுனா மாலை, காலையும் மாலையும் ஆகுதி செய்வார்கள். அக்னிஹோத்திரம்ங்கிற அந்த ஆகுதியை செய்வார்கள். காலையில் பால், மாலையில் தயிர், இதை வச்சு நெருப்பில் மந்திரங்களை சொல்லி இது எரிவோம்பல்னு சொல்கிறாங்க. இது எல்லா குடும்பத்திலும் வா நடக்கும். அந்த யுகம் வரும். எப்போ அந்தன்மை பூண்ட அருமறை அந்தத்து சிந்தை செய்ய அந்தனர் சேரும். அவர்கள் எந்த அளவுக்கு இந்த வேதாந்த கல்வியை பற்றி பயின்று கொண்டே இருக்கலாம். நிறைய பேர் புது புதுசாக இந்த வேதாந்த கல்வியை வர வர தமிழ்நாடு நிச்சயமாக செழிக்கும் என்று திருமந்திரத்தில் சொல்லியிருக்கிறார். இன்னொரு பாட்டு நான் எழுதலை, நான் படிக்கிறேன். அதில் வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தம் கேட்டும் தன் வேட்கை ஒழிந்திலர். வேதாந்தமாவது வேட்கை ஒழிந்திடம் வேதாந்தம் கேட்டவர் வேட்கை விட்டாரே அப்படின்னு ஒரு முரணை சொல்கிறார். இது இருநூற்றி இருபத்தி ஒன்பதாவது பாட்டு. வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர். இந்த நம்பர் வச்சுருந்தா நீங்கள் நெட்லேருந்து நீங்கள் அந்த மந்திரத்தை பார்த்துக்கலாம்.
நம்பர் நம்பர் என்ன?
இரநூத்தி இருபத்தொன்பது. நிறைய பாடல் இருக்குது. அதில் நான் வந்து அஞ்சு பாட்டு தான் இன்றைக்கி தேர்ந்தெடுத்திருக்கிறோம். மீதி எல்லாம் நேரம் இருக்குமோ அதெல்லாம் சொல்லிக் கொடுக்குறோம். இன்னும் நம்ம மூவாயிரம் பாட்டு முடிக்க வேண்டியிருக்கு. வேதாந்தம் கேட்கும் வேட்கை ஒழிந்திலர், வேதாந்தமாவது வேட்கை ஒழிந்திடம். இதை பார்ப்போம். வேதாந்தம் என்பது நாம் படிக்கின்ற உபனிஷத். இந்த உபனிஷத்தில் என்ன தான் இருக்குது? சும்மா சும்மா உபனிஷத்துன்னு சொல்கிறீங்களே, வேதாந்தம் என்ன தான் இருக்குது சொல்லுங்க ஐயா. அது இறைவனை பற்றி சொல்லுது. அதுதான் அத்தாரிட்டி. கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வேதாந்தம் தான் போகணும். கடவுள் யார், எங்கே இருக்கிறார், எப்படிப்பட்டவர், எப்படி சிருஷ்டி பண்ணுறார், அத்தனையும் வேதாந்தம் தான் சொல்லுது. ஜீவனை பற்றி சொல்லுது. இந்த பூமியில் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எல்லாம் பலவிதமாக பிறகுதே. முட்டையிலேருந்து பிறகுது, குட்டி போடுது, சிலது விதையிலேருந்து வருது, சிலது ஈரத்துலேருந்து வருது. இப்படி நாலு வகை பிறப்புகளும் எண்பத்தி நாலு லட்சம் உடம்புகளும் இந்த ஜீவன் ஏன் புகுந்து புகுந்து வருது? இந்த ஆத்மா எதுக்கு இத்தனை உடம்பு எடுக்குது? அது பிரம்மமாக இருந்து கூட அப்படின்னு ஆத்மாவை பற்றியும், அது ஏன் உடம்பு எடுத்ததுன்னு பற்றியும், எப்போது ஆத்மாவாக தன்னை அறிந்து கொள்ளும் என்பதை பற்றியும் நம்ம வேதாந்தத்தெல்லாம் தெரிய முடியும்.
அதுக்கப்புறம் இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சம் ஏன் இப்படி இருக்குது? இதே மாதிரி தான் இருக்குமா? திரேதாயுகம், துவாபரயுகம், கிருதயுகம், கலியுகம், இப்படி கிருதயுகத்திலேருந்து கலியுகம் வரைக்கும் இந்த பிரபஞ்சம் மாறிக்கிட்டே இருக்கு. கிருதயுகத்தில் சத்தியயுகத்தில் எல்லாருமே ஒழுக்கமாக இருந்தாங்களாம். அப்புறம் அடுக்கடுக்கு மாறிக்கிட்டே வருது. ராம அவதாரம், கிருஷ்ண அவதாரம், கடைசியில் கலி அவதாரம். இந்த அவதாரத்தில் இப்படி இன்டர்நெட் யுகத்தில் W W W world wide web, நம்ம எல்லாம் ஒரு வெப்பில் மாட்டிக்கிட்டோம். உலகளாவிய ஒரு வெப்பு. இந்த நியூமராலஜியில் டபிள்யூ டபிள்யூ டபிள்யூக்கு ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆறு ஆறு ஆறு. அது சாத்தானுடைய நம்பரம், அது பைபிள் சொல்லுது. இப்போ சாத்தான் இங்கே வந்திருக்கிறான்னா, இந்த கெட்ட காலம் வந்ததுன்னா அது டபிள்யூ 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 தான். ஆனால் அதில் நல்லது இருக்குது. இப்போ ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லாம் வந்துருக்குது. பார்க்கும் விதத்தில் இருக்குது. ஏதோ விதத்தில் இந்த வலைப்பின்னலில் நாம் சிக்கியிருக்கிறோம். இது கலியுகத்தில் இப்படி இருக்கும். மாயினுடைய அந்த வலை மாயாஜாலம் அப்படி இருக்குது. நம்ம இப்போ பார்த்தா ஆகுமெண்டட் ரியாலிட்டி, ரியாலிட்டி சாதாரண ரியாலிட்டி கொஞ்சம் ஆகுமெண்ட் பண்ணிக்கிறோம். நம்மக்கிட்டே ஒரு ஆகுமெண்ட் இருக்குது. இன்னும் கொஞ்சம் ரியாலிட்டி நம்ம சென்ஸ் ஆர்கனை இன்னும் கொஞ்சம் ஆகுமெண்ட் பண்ணிக்கிறோம். நாக்குக்கு ருசியை இன்னும் ஆகுமெண்ட் பண்ணிக்கிறோம். காற்றுக்கு ருசியை இன்னும் ஹைஃபை சவுண்டெல்லாம் வச்சு பாஸ் மியூசிக்கெல்லாம் போட்டு அது வந்து ஆகுமெண்டட் ரியாலிட்டி. கண்ணால் நம்ம சிலதெல்லாம் பார்க்குறோம், இன்னும் பார்க்க முடியாதெல்லாம் பார்க்க வைக்கிறது ஆகுமெண்டட் ரியாலிட்டி, ஆர்டிஃபிஷியல் ரியாலிட்டி. இப்படியெல்லாம் இதைத்தான் நம்ம கலியுகத்துலன்னு சொல்கிறோம். இந்த ரியாலிட்டி இன்னும் கொஞ்சம் வேறு லெவலுக்கு போகுது. இப்படியெல்லாம் ஏன் வருதுங்கிறத வேதாந்தம் தான் சொல்லுது. இப்போ ஈஸ்வரன், ஜீவன், ஜகத்து இந்த மூன்றையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வேதாந்தம் தான். அது மட்டும் இல்லாமல் நீ ஏன் ஈர ஈஸ்வரனாக இருந்தும் ஜீவனாக கஷ்டப்படுற, எதனால்? இந்த கஷ்டத்துக்கு பேர் பந்தம். அப்போ ஈஸ்வரனாக மாறுறதுங்கிறது விடுதலை, மோட்சம், இறைவனோடு கலத்தல். ஜீவனாக பிறத்தல் பந்தம், இறைவனோடு கலத்தல் மோட்சம். இதுக்கு நான் இந்த இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு என்ன வழி? ஜீவனாக இருந்து ஈஸ்வரனாக போவதற்கு என்ன வழி? அது சாதனம். இப்போ பந்தம், மோட்சம், சாதனம். ஈஸ்வரன், ஜகத்து, ஜீவன், பந்தம், மோட்சம், சாதனம். இந்த ஆறையும் தெரிஞ்சுக்கணுன்னா வேதாந்தம் தான். இதுக்கு மேலே தெரிஞ்சுக்கிறது என்ன இருக்குது? அதனால் போதாந்தம்னு பேர் வச்சாங்க. இது கேட்டாக்கா இந்த வேதாந்தம் வேதாந்தம்னா என்னங்கிறார்னா வேட்கை ஒழிந்த இடம்ங்கிறார். ஆசைகளால் நீங்கி போயிடுமா. ஈஸ்வரனையும் ஜீவனையும் இந்த ஜகத்தையும் தெரிந்து கொண்டு பந்தமும் மோட்சமும் அதற்கான சாதனமும் தெரிந்து கொண்டால் அவன் என்ன ஆவான்? அவன்கிட்ட ஆசையே போயிடுமா. ஏன் அப்படி ஆசையெல்லாம் போச்சுன்னா அவன் என்ன ஆனான்? ஆசையற்றவனாக ஆகிறானா. ஆசையற்றவனுக்கு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க? ஆனந்தமாக இருக்கும். ஆசைன்ற பேய் தான் நம்மளை வந்து துன்புறுத்துது. ஆசைப்பட்டதுலேருந்து தான் நமக்கு கஷ்டம் வருது. ஆசைப்படாத பொருள் உங்களுக்கு துன்பம் கொடுத்ததா? உங்களுக்கு கொடுக்கலையே. எத்தனையோ மரங்களெல்லாம் இந்த உலகத்தில் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் ஆசைப்படலையே, அது உங்களுக்கு துன்பம் தரலையே. நீங்கள் ஆசைப்பட்டு ஒரு மரத்தை நட்டீங்க, அதை ஒருத்தன் வெட்டி போட்டான். ஆசைப்பட்டு ஒரு குழந்தை பிறந்தீங்க, அது துன்பம் கொடுக்குறான். ஆசைப்பட்டதுலேருந்து தான் துன்பம் வரும். ஆசையும் துன்பமும் ஒரே பொருள் தான். ஆரம்பத்தில் இன்பமாகும், கடைசியில் துன்பமாக தரும். துன்பம் தராத இன்பம் கிடையாது. எதெல்லாம் துன்பம்னு சொல்கிறீங்களோ அதை கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நீங்கள் இன்பம் உங்கள் வாயாலே சொன்னீங்க. நீங்கள் கேளுங்க, இல்லை சார் எனக்கு பல்லுலேருந்து துன்பம் வருது. பல்லு தான் உனக்கு இன்பம் கொடுத்தது, முதல்ல முறுக்கெல்லாம் கடிக்க வச்சதில்லை, அப்போ அது இன்பம் தந்ததில்லை. எதெல்லாம் இன்பம் தந்ததோ கட்டாயம் துன்பம் தரும். எதெல்லாம் உனக்கு துன்பம் இன்பம் தரலையோ அது துன்பமும் தராது. அப்போ இன்பம் தான் துன்பம். துன்பத்தினுடைய முன்பகுதி இன்பம், அது பின்னாடி பெருசாக மறைஞ்சிருது. இந்த வேதாந்தம் கற்றுக்கிட்டவனுக்கு இந்த இன்ப துன்பங்களே கிடையாது. ரெண்டும் இல்லைன்னா அவனுக்கு ஆனந்தம். ஆசையே இல்லாதவன். ஆசையே இல்லாதவன் யாராக இருப்பான்? நிறைவானவனாக இருப்பான்ல. மன நிறைவாக இருக்கிறவன் தானே ஆசை இல்லாமல் இருப்பான். மனக்குறை இருக்கும் தான் ஆசைப்படுறான். எனக்கு அது வேணும் இது வேணுங்கிறத குறை இருக்குது. மன நிறைவு இருக்கிறவனுக்கு அவன் எதன் மீது ஆசை வரும்? இந்த உடம்பு மேலே ஆசை வருமா? மனம் நிறைஞ்சு போச்சு, இந்த உடம்பு என்னன்னா என்ன, நாளைக்கு போகிறது, இன்றைக்கே போனாலும் சரி, இருந்தாலும் சரி, எத்தனை நாள் இருக்குதோ இருக்கட்டும், இப்போயே போனாலும் போகட்டும். அவனுக்கு இந்த பிரபஞ்சமே, இந்த சரீரத்தோடு அனைத்துமே அந்நியதா சித்தம் அப்படிங்கிறாங்க. அந்நியதா சித்தம்னா அது தர்க்கத்தில் ஒரு வார்த்தை. இருந்தாலும் இல்லாவிட்டாலும் ஒன்று அப்படின்னு அர்த்தம் பேர். அது இருந்தா என்ன இல்லாவிட்டா என்ன, எல்லாம் ஒன்று தான். அப்படியே தான் இருக்குதா? ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒன்று இருக்கும். அது இருந்தா என்ன இல்லாவிட்டா என்ன அப்படின்னு சொல்லுவாங்க. பெற்றவங்களே சொல்லுவாங்க, பையன் வரும், அது இருந்தானே இல்லாவிட்டா இருந்தானே. மனிதர்களே அப்படி தான் இருக்கிறாங்க. இப்போ சிலர் வீட்டில், எங்கள் வீட்டில் ரொம்ப காலமாக ஒரு உலக்கை இருந்தது.
அது தூக்கியும் போடலை, அது யாரும் பயன்படுத்துறதில்லை. உலக்கையை பயன்படுத்தி உரல்ல குத்தி நான் பார்த்ததே கிடையாது. ஒரு சில இடத்துல இருந்து இந்த எள்ளை வந்து உலக்கையில் குத்தி அப்புறம் தான் எள்ளு உருண்டை செய்யணும்னு. இப்போலாம் மிக்சி ஜார் வந்துடுச்சின்னு சொன்னோம்னா அவர் விட மாட்டேங்கிறார் பெரியவர். அது உலக்கையில் குத்தி செய்யணும் நீ, அப்போ தான் அது வந்து எள்ளு உருண்டை செய்யணும் அப்படின்னு சொல்கிறார். இல்லை தாத்தா மிக்சி கூட நல்லா பண்ணுது. இந்த உலக்கை ஒன்று இருந்தது எங்கள் வீட்டில், அது ஒரு நாளும் பயன்படுத்துனதில்லை. அப்போ கேட்குறேன், இது எதுக்கு வச்சுருக்கீங்கன்னு. இருந்துட்டு போட்டோங்கிறாங்க. இல்லாமல் போனால் இல்லாமல் போனால் என்ன, அது எது எதுக்கோ பயன்படுத்தினாங்க, இடிக்கிறதுக்கு பயன்படுத்தினாங்க. ஏதாவது யாராக இடிக்கிறதுக்கு பறக்காமல் இந்த வத்தல் வடகெல்லாம் போட்டோம்னா அந்த துணி காற்றுல பறக்காமல் ஒரு வெயிட் போட்டாங்க. சில பொருட்களெல்லாம் இருந்தா என்ன இல்லாவிட்டா என்ன, அது பேர் அந்நியதா சித்தம். இந்த ஞானிக்கு, இந்த வேதாந்தம் கற்றவனுக்கு, இந்த பார்ப்பானுக்கு இந்த எல்லாமே அந்நியதா சித்தம். இந்த சந்திரன் இருந்தா என்ன என்ன இல்லாவிட்டா என்ன, அது அமாவாசை என்ன பௌர்ணமியா என்ன, அது கிரகணம் என்ன கிரகணம் விட்டா என்ன, கடல் இருந்தானே இல்லாவிட்டா போனான்னு. யாரோ சொல்லிட்டாங்க, அங்கேருந்து வழியெல்லாம் அடைச்சி போட்டாங்க, அந்த பையன் போகாதாங்க, திறந்தா என்ன மூடினா என்ன, எதுவுமே அவனுக்கு வந்து ஆனந்தத்திற்கு அதெல்லாம் தேவையில்லை. எல்லாரும் அது இருக்கணும், அது இருந்தால் தான் எனக்கு பிடிக்குது, அது இருந்தால் தான் எனக்கு ஆனந்தங்கிறாங்க. அதனால் எதெல்லாம் இருந்தால் பிடிக்கணும்னு சொல்கிறவங்கெல்லாம் அது பற்றுக்குதுன்னு அர்த்தம். இவன் எதுலேயுமே இருந்தாலும் என்ன இல்லாவிட்டாலும் என்ன, இந்த உடம்பு இருந்தானே இல்லாவிட்டானே என்ன, பெற்றவர்கள் இருந்தானே இருந்தாவிட்டானே அப்படின்னு இருக்கிறான். அப்படின்னா அவன் ரொம்ப மோசமான மாதிரி தெரியுதுல்ல. அந்த அர்த்தம் என்னென்னா ஆசையை நீங்கியவன், அவன் ஆனந்தமாக இருக்கிறான். அதனால் அவங்க அம்மா அப்பாவோட கூடவே இருக்கிறான். அது மோசமான அப்பாவாக தான் இருப்பான், மோசமான தம்பியாக தான் இருப்பான். அது ஒழிக்கவும் பார்க்க மாட்டான், அவனை திருத்தவும் பார்க்க மாட்டான். அதை அந்நியதா சித்தமாக பார்க்கிறான். அது பேர் சமநோக்குன்னு பேர். சமதர்சனம். பகவான் சொல்கிறார், இப்படி வாழ்பவன் எல்லாத்தையும் சமமாக பார்க்குறான். ஒரு பொருள் இருந்தானே இல்லாவிட்டானே அப்படின்னு ஒன்று ஒன்று இருக்குதுங்க. உலக்கைக்கு வச்சுட்டோம், இது வந்து இருந்தானே இல்லாவிட்டானே. இன்னொன்று பக்கத்தில் ஒன்று இந்த காலத்தை தாத்தா யூஸ் பண்ண ஒரு கண்ணாடி. அந்த கண்ணாடி யார் போட்டாலும் அந்த கண் தெரியாது, அவருக்கு மட்டும்தான் தெரியும். அந்த கண்ணாடி ஒரு பெட்டிக்குள்ளே இருந்தது, அதுவும் அந்நியாத சித்தம். அப்புறம் அவர் யூஸ் பண்ண ஒரு தடி ஒன்று இருந்தது, தாத்தா தடின்னு. அதில் வந்து பித்தளை பூண், அது நாய் அடிக்கிறதுக்கு விரட்டுறதுக்கும் அதுக்கு மட்டும் பயன்படுது. அது இல்லாமல் ஒன்று நாயை விரட்டலாம். இப்போ இந்த மூணு பொருள் இருக்குது. என் அறிவு சொல்லுது, ஒன்று தாத்தா கண்ணாடி, இன்னொன்று தாத்தா தடி, இன்னொன்று பாட்டி வச்சுருந்த உலக்கை. இந்த மூணுமே எனக்கு தேவையில்லை. அது இருந்தானே இல்லாவிட்டானே.
அறிவு சொல்லுது இது வேறு வேறன்னு, ஆனால் என்னுடைய அனுபவ உணர்வு சொல்லுது அது எல்லாமே சமந்தான். தூக்கி போடலாமான்னா அது கொஞ்சம் பத்து நாள் கழித்து போடணும், இது இன்றைக்கே போட்டுடணும், இது ஒரு வருஷம் வச்சிருந்து போடுவோம் போடுவோமா? தூக்கி எல்லாத்தையும் ஒரே சமயத்தில் தான் போடுவோம். அப்படி எப்போ உன்னால் போட முடியுதோ அது பேர், அது சமநோக்குன்னு அர்த்தம். இந்த உலகத்தில் அவன் வந்து பிரம்ம பிரம்மமாக சமமாக பார்க்கிறான்னு அர்த்தம். இங்கே எதுவுமே எனக்கு ஆனந்தம் கொடுப்பதற்கு வக்கற்றது. ஆனந்தம் என்னுடைய சொந்த சொத்து, என் பிறப்புரிமை, என்னுடைய ஆனந்தத்தை இதெல்லாம் தரணுமா? எனக்கு இருந்தால் என்ன இல்லாவிட்டால் என்ன அப்படின்னு வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை இருக்குது பார்த்தீங்களா? அதுதான் வேதாந்தமாவது வேட்கை ஒழிந்த இடம். எப்போ உனக்கு இந்த வேட்கை ஓடுதோ, புகழாசை, பெண்ணாசை, மண்ணாசை, பொன்னாசை எதுவுமே இல்லாத ஒரு நிலை, அது வேதாந்தம் தான் தருமா. அதுதான் மோட்சமா. மோட்சம் மோட்சங்கிறாங்களே என்ன? வாழும்பொழுதே ஆனந்தமாக வாழ்வது தான். ஆனந்தம் தானே எவ்வளோ கஷ்டப்படுறீங்க, குட்டிகரணம் போடுறீங்க. வேதாந்தம் கேட்டவர் வேட்கை விட்டாரே. வேதாந்தமாவது வேட்கை ஒழிந்த இடம். வேதாந்தம்னு சொன்னால் ஆசையற்ற இடமா. அப்போ வேதாந்தம் கேட்டவர் என்ன ஆவார்? ஆசை விட்டவர், வேட்கை விட்டவரே. இருந்தாலும் வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர், வேதியர்னா வேதத்தை அறிபவர்கள், வேதாந்தம் கேட்டும் தன் வேட்கை ஒழிந்திலர் அப்படின்னு சொன்னோம்னா இது ஒரு முரணாக தான் இருக்குது. என்ன வேட்கை விட்டார்னா, இந்த பிரம்மமாக இருக்கிறேன்ல, இந்த வேதாந்தம் தான் எனக்கு கொடுத்தது, அது பேர் ஞானானந்தம்னு பேர். இந்த ஞானிக்கு ஒரு ஆனந்தம் இருக்குதுன்னு சொல்கிறோம்ல, ஞானிகளெல்லாம் ஆனந்தமாக இருக்கிறாங்களே, மற்றவங்களாம் எதில் ஆனந்தம்னா விஷயானந்தத்தில் இருக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயம் வேணும், காதுக்கு ஒரு விஷயம், கண்ணுக்கு ஒரு விஷயம், வாய்க்கு ஒரு விஷயம். இந்த விஷயானந்தம் தான் உலக மக்களுக்கு. ஒரு சில பேர் தியானத்தில் உட்காந்துவாங்க, அவங்கள வந்து யோகா ஆனந்தம், யோகத்திலிருந்து ஆனந்தம் பெறுவாங்க. இந்த ஞானி என்ன பண்ணுவாங்க? அவனுக்கு விஷயானந்தமும் கிடையாது, யோகானந்தமும் கிடையாது. அவனுடைய ஆனந்தம் எங்கேருந்து வருது? ஞானானந்தம். தன்னை பிரம்மம் என்று அறிந்து கொண்டான், எனக்கு எதுவும் தேவையில்லை என்று அறிந்து கொண்டான், நான் முழுமை என்று அறிந்து கொண்டான். அதில் அவன் வந்து தினமும் இருக்கிறானா. அதனால் அவன் அந்த வேட்கையை அவன் விடுறது இல்லையா. இந்த ஞானானந்தம் தருகின்ற சத்சங்கம், தத்கதனம், தத் சிந்தனம், தத் அந்யோன்ய பிரதிபோதனம், இதுதான் ஞானியினுடைய வாழ்க்கை. தத் கதனம், அதையே தான் பேசுவானா, அதில் ஆனந்தம் அவனுக்கு. வேறு எந்த சாப்பாடு கொடுங்களா, அது கொடுக்கணுன்னா அதெல்லாம் வேணாம், இருந்தால் கொடுங்க, நான் வாயில் போட்டுக்கிறேன். ஆனால் எனக்கு ஆனந்தம் தர்றதுக்கு எனக்கு போதும், என்னுடைய சரக்கு என்கிட்டயே இருக்குது. அந்த சரக்கு இந்த வேதாந்தத்தையே சிந்திக்கிறது, அதை சொல்லுவது, அதை மற்றவருக்கு உபதேசம் சொல்வது. தத் கதனம், தத் சிந்தனம், தத் அந்யோன்ய, ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரதிபோதனம். உனக்கு தெரியாது எனக்கு சொல்லு, எனக்கு தெரியாது சொல்கிறேன், இப்படின்னு இந்த உபனிஷத்துக்கெல்லாம் பேசிகிட்டு இருப்பாங்களா அவர்கள்.
வேதாந்தம் கேட்க விரும்பிய வேதியர், இது கேட்க வந்தவன் வேதாந்தம் கேட்டும் தன் வேட்கை ஒழிந்திலர். அதை கேட்டுக்கிட்டே இருப்பேன். இந்த முருகர் இப்போ சொன்னார்ல, எதுடா புதியதுன்னா திரும்ப திரும்ப கேட்டாலும் புதுசாக இருக்குதுங்கிறார். முருகா உனைப்பாடும் பாடலென்றும் புதியது. அது மாதிரி இந்த வேதாந்தமே ஒன்று நான் திரும்ப திரும்ப தைத்திரியமோ கேன உபனிஷத்தோ முண்டகமோ மாண்டுக்கியமோ திரும்ப திரும்ப படிக்க படிக்க இன்பமாக இருக்குது. எழுநூறு ஸ்லோகங்களை எழுதியிருக்கிறார் பகவான் பகவத்கீதை. ஒவ்வொரு ஸ்லோகம் எடுத்துட்டோம்னா அன்னைக்கு பொழுது போயிடுது, மறுநாளும் தொடரலாம். அவ்வளோ யோசிக்கிறதுக்கு வேலை இருக்குது. இந்த ஒரு மந்திரம் போதாதா ஆனந்தமாக இருக்கிறது? நாம் பாருங்கள், பணம் செலவு இல்லாமல், எதுவும் சாப்பிடாமல், எந்த தொந்தரவும் இல்லாமல், யாருடைய ஒத்தாசையும் இல்லாமல், வெறும் ஞானத்தில் தானே ஆனந்தமாக இருந்தோம். இது ஆனந்தம்லாம் உட்காந்துருப்போமா இங்கே? இந்த ஆனந்தம் எங்கேருந்து வருது? நம்ம பற்றி நாம் அறியறதுல பெரிய ஆனந்தம் இருக்குது. அதனால் இந்த ஆனந்தத்தை வேட்கை விடுவதில்லை. மற்ற உலகத்தில் இருக்க வேட்கையெல்லாம் விட்டு விட்டார்கள் என்று அந்தணரை பற்றி சில அருமையான கருத்துக்களை நாம் திருமந்திரம் வாயிலாக தெரிந்து கொண்டோம். இன்று நிறைவு செய்வோம். ஓம் பூர்ணமத பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம். ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம்.